Hi, hello, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே சூப்பராக இருக்கோங்க. இன்றைக்கி வந்து ஒரு 2 டேஸ் vlog உங்க கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு அப்படியே நம்ம பொள்ளாச்சியை கொஞ்சம் சுற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான். பங்குனி உத்திரத்தன்னைக்கு மார்னிங் வந்து ரிலேட்டிவ் வீட்டில் ஒரு என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன் நம்ம சுப்பிரமணியர் கோயிலில் தான் வச்சுருந்தாங்க. ஸோ வந்துட்டு நம்ம கொஞ்சம் நேரமாகவே போய் அட்டன் பண்ணியாச்சு. எல்லா ரிலேட்டிவ்ஸையும் இப்போல்லாம் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா தான் பார்க்க முடியுது, வேறு வழி இல்லை. முதல்லலாம் வந்து லீவ் விட்டாலே ரிலேட்டிவ்ஸை பார்ப்போம். இப்போல்லாம் கண்டிப்பாக ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று வேணும் ரிலேட்டிவ்ஸை மீட் பண்ணுறதுக்கு. என்கேஜ்மெண்ட் முடிச்சுட்டு அப்படியே அங்கே இருக்க எல்லாருமே அப்படியே அம்மா வீட்டு குலதெய்வ கோயிலில் வந்துட்டு திருக்கல்யாண பூஜை வச்சுருந்தாங்க. பங்குனி உத்திரம் அப்படின்னா எப்பயுமே வந்து அங்கே விசேஷமாக தான் இருக்கும் எப்பயுமே. ஸோ எல்லாருமே அங்கே அரேஞ்ச் ஆகும். இந்த வருஷம் வந்து ஒரு ஃபங்க்ஷன் எக்ஸ்ட்ரா மார்னிங் அதை அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே வந்து இங்கே கிளம்பிட்டோம். போகிற வழியில் சரியான வெயிலுங்க. சரி, வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஜூஸ் குடிக்கலாம் தான் ஃபர்ஸ்ட்டு பிளான் பண்ணோம். இல்லை தர்பூசணி நல்லா அந்த ஓலை குடிசைக்குள்ளே வச்சுருந்தாங்களா, நல்லா குளு குளுன்னு இருந்தது. கொஞ்ச நேரம் அங்கே போய் உட்காந்து தர்பூசணி சாப்பிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். மேக்ஸிமம் வந்து இப்போ நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே வந்து கரெக்டான லொக்கேஷன் வந்து தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. ஏன்னா என்னோடய சரௌண்டிங் பொள்ளாச்சி சரௌண்டிங்கில் இருக்கவங்க நிறைய பேர் நம்மளோட வீடியோஸை வந்து பார்க்குறீங்க. பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. அது மட்டும் இல்லை, அக்கா நீங்கள் எங்கே இருக்கீங்க, எந்த இடத்துல இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தனியாகவும் டிஎம் பண்ணியும் கேட்குறீங்க. என்னோடய எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து நான் ஷேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறனால தான் வந்து இப்போ வரைக்கும் நான் ஷேர் பண்ணல. கண்டிப்பாக கூடிய விரைவில் அதை வந்து நான் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம அம்மா வீட்டு குலதெய்வம் எந்த வழியில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோட்டூர் சங்கம்பாளையத்துலேருந்து ரைட் எடுத்து அப்படியே மறுபடியும் மேற்க கிழக்க போனோம் அப்படின்னா அம்மா வீட்டு குலதெய்வ கோயில். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, பாலாற்றங்கரை ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு இல்லையா, அங்கேருந்து பார்த்தீங்கனாலே கோயில் தெரியும். ஆதீஸ்வரன் ஆதீஸ்வரி கோயில் தான். அங்கே தான் வந்து போயிருந்தோம். போகிற வழியில் பாருங்கள் எவ்வளோ அழகாக ஃபுல்லாக வந்து தென்னை மரம் தான். இந்த டைமிங்கில் மட்டும் கார் பார்க்கிங்காக கொஞ்சம் ஸ்பேஸ் வந்து ஒதுக்கி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த கார் பார்க்கிங்கில் கொண்டு போய் நான் கார் நிறுத்திட்டு வரேன், நீங்கள் முன்னாடி போங்க அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் கொண்டு போய் கார் நிறுத்துறதுக்காக போயிட்டாங்க. நான், அத்தம்மா, ஜெய், பாட்டி நாங்கள் எல்லாம் போனோம். நாங்கள் போய் கொஞ்ச நேரம் கழித்து தான் அம்மா அவங்கெல்லாம் வந்தாங்க. வெயில் பாருங்கள் எப்படி வெயில் அடிக்குதுன்னு சொல்லி. டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 மணி அந்த மாதிரி இருக்கும். அங்கே வந்து கம்மங்கூழ் கொடுப்பாங்க. அந்த கம்மங்கூழை போனதையும் வாங்கி குடிச்சிட்டோம். நாங்கள் போய் கொஞ்ச நேரத்துலேயே அம்மாவும் தாத்தாவும் வந்திருந்தாங்க. அம்மா வந்து தனியாக வரணும்னு சொல்லிட்டு தாத்தாவை கூட கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அம்மா வந்ததையும் உள்ளே போய் சாமி கும்பிட்டோம். ரொம்ப திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டோம். அது என்னமோ தெரில, குலதெய்வ கோயில் அப்படின்னா வந்து ஒரு மாதிரி ஒரு வைப் தெரியும் இல்லையா, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. உள்ளே போய் முதல்ல சிவனை வந்து கும்பிட்டோம்.
கொஞ்சம் கூட்டம் அதிகமாகவே இருந்துச்சு. ஏன்னா பங்குனி உத்திரம் அப்படிங்கிறதால நிறைய பேர் வருவாங்க. கிட்டத்தட்ட 2000 பேர்கிட்ட வருவாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஜெய்குட்டி வந்து எங்கள் தாத்தாவை கூப்பிட்டு போயிட்டுருக்கான். வாங்க வாங்க நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் கோயில் ஃபுல்லாக. இன்னைக்கு இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் தான் சார் வந்திருக்காரு கோயிலுக்கு. அதுக்கு முன்னாடி வந்ததெல்லாம் ரொம்ப குழந்தையா இருக்கும்போது. இவர் வந்து எங்கள் தாத்தாக்கு வந்து சுற்றி காட்டுறாராம்மா, கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அம்பாள் சாமி கும்பிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் மரத்தடி நிழலில் வந்து உட்காந்துட்டோம் எல்லாரும். கோயிலுக்கு அம்மா வராங்கன்னு தெரிஞ்சதுமே ஒரு லிஸ்ட்டே வந்து ஆர்டர் கொடுத்துட்டான் தம்பி. என்னென்னா எனக்கு வந்து கிஃப்ட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி என் தம்பி வந்து ஒரு கவரையே வாங்கி கொடுத்து விட்டுட்டான். அது என்ன கிஃப்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நான் 5 ருபீஸ்க்கு விற்பாங்க இல்லையா, அந்த கிஃப்ட்டு தான். அதுக்குள்ளே பேண்டு கிளிப்புன்னு ஏகப்பட்டது கிடந்தது. அவனை பார்த்தானா எப்பயுமே என் தம்பி வாங்கி கொடுத்துருப்பான். நிறையா ஷார்ட் வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். அங்கே என்கேஜ்மெண்ட்டில் காட்டின எல்லாரும் இங்கே நிற்கிறாங்க பாருங்கள். அப்படியே ஒரு ஒருத்தராக ஒரு ஒரு காரில் வந்து இங்கே அசம்பிள் ஆயாச்சு. நாங்கள் உள்ளே சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே வந்து இங்கே வந்து உட்காந்துட்டோம். தாத்தா, அம்மா, நான், அத்தம்மா, பாட்டி, அப்புறம் துரையப்பா, அம்மா எல்லோரும் வந்து உட்காந்துட்டோம். ஜெய் வந்து ஸ்கூல் ஆனுவல் டேயில் ஆடின டான்ஸை வந்து எல்லாருக்கும் ஆடி காட்டிகிட்ருக்காரு. எல்லோரும் உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. சரி கொஞ்சம் கூட்டம் குறைஞ்ச மாதிரி இருந்துச்சு. உள்ளே போய் திருக்கல்யாணம் பண்ணாங்க இல்லையா, அந்த சாமியை போய் கும்பிட்டுட்டு அப்படியே சாப்பிட்டு போய் கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் எல்லோரும் சாமி கும்பிட போனோம். இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா திருக்கல்யாணம் நடந்திருந்தது. அம்பாள், சிவன் 2 பேர் இருக்காங்க பாருங்கள். எல்லாரும் நல்லா சாமி கும்பிட்டுக்கோங்க. நாங்கள் ரொம்ப நல்லா சாமி கும்பிட்டோம். அப்படியே திருநீரும் எடுத்து வச்சுக்கோங்க. என்னால் நேரடியாக கொடுக்க முடியல, அதனால நான் இப்படி தரேன். அப்புறம் என்ன, உணவு இடைவேளை தான் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் லைனில் நிற்க வச்சுட்டாங்க. லைனில் நின்னாலும் நல்லா சாப்பிட்டேங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே கொஞ்சமாச்சும் சாப்பாடு மிச்சம் வச்சுருவேன். ஆனால் இன்றைக்கி அப்படி பண்ணல, நல்லா வந்து சாப்பிட்டேன் திருப்தியாக. தம்பி ஒரே அழுக, மம்மி நீ போகக்கூடாது, என் கூட தான் இருக்கணும், நீ போகக்கூடாதுன்னு சொல்லி. தாத்தா வந்து பாருங்கள், போடா நாங்கள் போவோம், நான் என் பிள்ளைய கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஒரே அழுகாச்சு. அதனால் மம்மி இரு நான் கொண்டு போய் சமாதானப்படுத்திட்டு வரேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. அம்மா வந்து உடுமல்பேட் போகணும் அப்படிங்கிறனால கொஞ்சம் நேரமாகவே கிளம்பிட்டாங்க. நாங்கள் கொண்டு போய் அம்மாவை பஸ் ஏற்றி விட்டுட்டு அப்படியே வந்து ரிட்டன் வந்துட்டோம். இந்த செவுரு கதவு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் முதல்ல கோயில் இருந்துச்சாமா. இங்கே தான் சாமி கும்பிட்டு இருந்தாங்களாமா. நான் பார்க்கும்போது இங்கே மேலே தான் கோயில் இருந்துச்சு. நாங்கள் ரொம்ப நாள் கழிச்சு தான் வந்து கோயிலையே வந்து பார்த்தோம். அதனால வந்து இந்த இடத்துல தான் இருந்துச்சு. விருந்து சாப்பிட்ருக்கோம். அந்த டைமில் ஐஸ்கிரீம் சாப்பிட்லன்னா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நம்ம வீட்டுக்கு போகிற வழியில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு இன்னொரு டேயில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். மண்டே டின்னருக்கு வந்துட்டு மஷ்ரூம் பிரியாணி கிரேவிங்ஸ் ஓவர் ஆயிடுச்சு. அதனால வந்துட்டு காளான் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து நார்மல் ரைஸில் தாங்க பிரியாணி செஞ்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக வரும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா. அதுக்கு வந்து இந்த டம்ளரில் ஒரு 4 டம்ளர் அளவுக்கு அரிசியை ஒரு அரை மணி நேரம் போல் தண்ணியில் ஊற வச்சு வச்சுக்குவோம். அப்போ வந்து ஒரு விசில் விட்டால் போதும், சாப்பாடு வந்து ரொம்ப நல்லா வரும். இப்போ வந்து ஸ்பெஷலான ஒரு மசாலா ரெடி பண்ணுறதுக்காக சின்ன வெங்காயம், பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, பல்லாரி வெங்காயம் ஒரு 4 டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம். அதனால 4 தக்காளி எடுத்திருக்கேன்.
இந்த காளான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பேக்கெட் காளான். காளான் எல்லாத்தையுமே குட்டி காளானாக இருந்தால் 2 பீஸு, கொஞ்சம் பெரிய காளானாக இருந்துச்சுன்னா ஒரு 4 பீஸாக போட்டு கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். காளான் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்பெஷலான ஒரு மசாலா, அந்த மசாலா எப்படி செய்வோன்னு பார்க்கலாமா? ஒரு 50 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் மிக்சி ஜாரில் சேர்த்திக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக பூண்டு. இஞ்சி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்திருக்கேன் நைட்டு அப்படிங்கிறதால. ஒரு வரமிளகா, அப்புறம் ஒரே ஒரு பட்டை, கொஞ்சமாக வந்து சோம்பு, கொத்தமல்லி தழை கொஞ்சம், நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரியாணியோடைய ஸ்பெஷல் மசாலா. இதனுடைய டேஸ்ட்டு வேறு எந்த பிரியாணிலையுமே வராதுங்க. கண்டிப்பாக நான் வந்து அதை அடித்து சொல்லுவேன். மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம குக்கரு, இந்த பெரிய குக்கரை வச்சு தான் இன்றைக்கி சமைக்க போகிறேன். ஏன்னா எனக்கு வந்து பிரியாணி இன்றைக்கி விட நாளைக்கு மார்னிங் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாகவே செஞ்சுருக்கேன். ஒரு டம்ளர் வந்து அதிகமாகவே செஞ்சுருக்கேன். ஒரு குக்கரில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் செஞ்ச கீ சேர்த்திருக்கேன். பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணி அது நல்லா பொரிஞ்சு வந்ததையும் நம்ம கட் பண்ணி வச்ச பல்லாரி வெங்காயம் இருக்கு இல்லையா, நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ வந்து நல்லா சீக்கிரமாக வதங்கி வரும். அது நல்லா கண்ணாடி பதம் வதங்கணும் அப்படின்னா இத்தினூண்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு கொஞ்சமாக உப்பு. எனக்கு வந்து பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் மட்டும் போதும், அதனால் வந்து கொஞ்சம் ரெண்டே ரெண்டு மிளகா கட் பண்ணாமல் சேர்த்திருக்கேன். 4 தக்காளியை அதே வெங்காயம் மாதிரியே ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ வந்து நல்லா வதங்கி கிடைக்கும் அப்படிங்கிறக்காக கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கினதையுமே நம்ம அரைச்சி வச்ச ஸ்பெஷல் மேஜிக் மசாலாவை வந்து அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதனுடைய பச்சை வாசம் நல்லா போகிற வரைக்கும் நல்லா வதக்கு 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 வதக்குன்னு வதக்கிடுங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி பிரியாணி செய்வீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவ்வளோ தூரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. பச்சை வாசம் போனதையும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ண மாட்டாங்க, எனக்கு என்னமோ அது பழகிருச்சு. நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இதை ஆட் பண்ணல அப்படின்னா என்னுடைய டிஷ்ஷே வந்து கம்ப்ளீட் ஆகாதுங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து நம்ம வீட்டில் செஞ்சது தான். வேணும்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன். இல்லை என்னால் செய்யறக்கெல்லாம் டைம் இல்லைப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா அன்னபூர்ணா பிராண்டில் வந்துட்டு பிரியாணி பவுட்ரு வாங்கி யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா அதில் வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்ச காளானை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி பொறுமையாக வதக்கி விடுங்க. இல்லைன்னா காளான் டாப் தனியாக பாட்டம் தனியாக கலண்டு விழுந்துடும். அதனால் ரொம்ப பொறுமையாக வந்து வதக்கி விடுங்க. தண்ணி நல்லா விட்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் 4 டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம். அதனால் இந்த செம்பில் 4 செம்பு தண்ணி எடுத்திருக்கேன். ஏன் தண்ணி பச்சை கலராக இருக்குதுன்னு கேட்காதீங்க. அந்த மசாலா அரைச்சேன் இல்லையா, அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு செம்பில் அதை ஊற்றிட்டேங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போடுவாங்க. அதுவும் ஒரு நல்ல மெத்தடு தான். ஆனால் எனக்கு வந்து இன்றைக்கி அந்தளவுக்கு பொறுமை இல்லை. அதனால் வந்து தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே உப்பு தேவையான அளவுக்கு போட்டுட்டு நம்ம ஊற வச்ச நார்மல் ரைஸ், இதை வந்து நான் சொல்ல மறந்துட்டேன் முன்னாடியே, நார்மல் ரைஸ் தான் நம்ம சாப்பாடு செய்வோம் இல்லையா, அந்த அரிசியில் தான் இன்றைக்கி நான் வந்து பிரியாணியே செஞ்சுருக்கேங்க.
அந்த அரிசி அரை மணி நேரம் ஊற வச்ச அரிசியை வந்து அது கூட ஆட் பண்ணி நல்லா ஒரு கலக்கலக்கி விட்டுட்டு தேவையான அளவு கொத்தமல்லி தழை, புதினா இருந்துச்சுன்னா புதினாவும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். குக்கரை வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நல்லா ஒரு விசில், எங்கள் குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விசில் நல்லா ஸ்ட்ராங்காக வரும். அந்த ஒரு விசில் வந்தாலே போதும், சாப்பாடு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதனால் ஒரு விசிலோட ஆஃப் பண்ணிவிட்டு உங்கள் குக்கரில் எந்த அளவுக்கு விசில் விட்டால் வேகும்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, அந்த மாதிரி விசில் விட்டு ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா எடுத்து பார்த்தா சூப்பரான மஷ்ரூம் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில், நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் எல்லாமே செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அளவுக்கு சூப்பராக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கீழே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் பிரியாணி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி. நம்ம வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனாக வரும். நம்ம நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாகோட பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா பாய்.